வணக்கங்க. நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா, தம்பி பேர் சிவக்குமார் என்கிற சரவணக்குமார். 15/11/1992, 2:15 AM ஞாயிற்றுக்கிழமையில பிறந்திருக்காரு. மிதுன ராசி, புனர்பூச நட்சத்திரம், மாநிறங்க, 5.5, இந்து நாடார். படிப்பு வந்து பார்த்திங்கன்னா பிபிஏ. இது வந்து இப்போது மேனேஜராக ஒர்க் பண்ணியிருக்கிற அப்படி. அதாவது வந்து பார்த்திங்கன்னா Star Health and Allied Insurance இதில் வந்து வடபழனி கிரெடிட் அது, ஆமாம், senior relationship manager, Star Health and Allied Insurance Limited, near அது அட்ரஸ் போட்டிருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் ஹெல்த் அலைடு இன்சூரன்ஸில் வந்து மேனேஜராக இருக்கா அப்படி. சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா 40,000 ரூபாய்ங்க. இவங்களுக்கு வந்து தென்கரை மகாராஜேஸ்வரர் திருக்கோவில். அப்பா பேர் பத்திரப்பாண்டி, அம்மா பேர் கமலேஸ்வரி. ஆர் அசோக்குமார் தம்பி, தங்க பேர் பூமிகா. வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 சென்ட்டில் இருக்குது, கூடாங்குளம் கிராமத்தில் இருக்குங்க. இவங்க வந்து அட்ரஸ் வந்து பார்த்திங்கன்னா மடிப்பாக்கம், சென்னை. இது வந்து சுத்தம் பொருந்தும், அதாவது சுத்தம் பொருந்தும் 12வது கட்டத்தில் வந்து செவ்வாய் இருக்கிறனால பரிகார செவ்வாயும் பொருந்துங்க. தம்பி பாருங்க இப்படி இருக்கு அப்படி. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். 9524065589ங்க. நாடார் சொந்தங்களே, நம்மளோட ஒவ்வொரு இப்படி ஜாதகங்களும் வந்து அவங்கவுங்களுக்கு உங்களோட ரிலேஷனில் யாராச்சும் இது பொருந்தும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்க என்னை காண்டாக்ட் பண்ணட்டும். எனக்கு ப்ரூஃப் கொடுக்கணுங்க, ஐடி கார்டு, நம்மளோட ஜாதி சான்றிதழ் ஏதோ ஒன்று கொடுக்கணும். பதிவு கட்டணம் 501 ரூபா கொடுத்து நான் கொடுத்துருவேங்க. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா உடனுக்குடன் இது நேரடி பதிவுங்க. இப்போ இது நேற்று நைட்டு எனக்கு எல்லாம் கொடுத்து பதிஞ்சிருக்கிறாங்க. நான் அப்பப்போ பதிகிறத அப்பப்போ நான் வீடியோ போட்டுருவேங்க. இன்னும் நிறைய ஜாதகங்கள் இருக்குது, வெயிட் பண்ணுங்கள். பதிவு பண்ணவங்க யாராச்சும் வீடியோ வந்து இன்னும் வராமல் இருந்தால் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அதையும் போடுறேன். ஏன்னா ஒரு நாளைக்கு 10 வீடியோ மாதிரி தான் போட முடியுது. ரொம்ப பிரச்சனையாக இருக்கிறனால எல்லா ஜாதகத்தையும் ஒன்றா போட முடியல. அதனால் நீங்கள் உங்களோட ஜாதகம் போடணும்னு நினச்சா என்னை நீ கான்டாக்ட் பண்ணுங்கள், போட்டு விடுறேன். நம்மளோட இல்ல திருமணங்கள் விரைவில் நடக்கட்டும். வாழ்க வளமுடன். முதல் முதல்ல பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுறது ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாழ்க வளமுடன்.